வணக்கம், இது நம்ம R G Family Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான தேங்காய் திரட்டிப்பால் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்காக ஒரு மூணு ஸ்பூன் அளவு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு வானிலையில் லைட்டாக வறுத்துக்கலாம். ஆயில் எதுவும் சேர்க்க வேணாம். லைட்டாக பொன்னிறமாக வறுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த அளவு மட்டும் வறுத்தா போதும். இப்போ இது நல்லா ஆற வச்சுக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், எந்த அளவு நல்லா பவுட்ரு ஃபைனாக பவுட்ரு பண்ணியாச்சுன்னு. இது கூட அரை கப் அளவு தேங்காய், மூணு டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே அஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். கால் கப் அளவு துருவன வெல்லம் அல்ல அப்படி இல்லை அப்படின்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். ஒரு வாணலியில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. அதில் கால் கப் அளவு இந்த மாதிரி தேங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட முந்திரி, திராட்சை இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். தேங்காய் முந்திரி எல்லாமே லைட்டாக பொன்னிறமாக வறுத்ததுக்கு வறுத்ததுக்கப்புறம் இது ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போது இதே எண்ணெயிலே இதே நெய்யிலேயே நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த தேங்காய் பேஸ்ட்டு, அதை இது கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா அடுப்பை ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அடுப்பை அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இது வந்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இதோட பதம் பார்த்தீங்க அப்படின்னா பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா அல்வா பதத்துக்கு நமக்கு கிடைக்கும். லைட்டாக கொஞ்சம் திரண்டு வந்ததுக்கப்புறம் லைட்டாக வேணால் மூணு ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். அது தேங்காய் எண்ணெய் இருந்தால் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டினா நெய் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்லா அல்வா மாதிரி திரண்டு வரும். பாருங்கள் பாருங்கள் எந்தளவு சூப்பராக திரண்டு வந்திருக்குன்னு பார்க்கவே அல்வா மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா. இதுதான் சரியான பதம். இப்போ இது கூட நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா நெய்யில் தேங்காய் முந்திரியெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு எடுத்து வச்சுக்கலாம். சுவையான தேங்காய் திரட்டிப்பால் ரெடி. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. Thank you for வாட்சிங்.